நடிகர் விஜய் தமிழ் சினிமாவில் உச்ச நட்சத்திரமாக ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வருகின்றார். இவர் நடிப்பில் அடுத்ததாக ஜனநாயகன் திரைப்படம் வெளிவர இருக்கின்றது. இப்படத்தை இயக்குனர் ஹெச் வினோத் இயக்கி வர கே வி என் நிறுவனம் தயாரித்து வருகின்றது. பிரம்மாண்ட பொருட்செலவில் உருவாகி வரும் இப்படம் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் வெளியாகின்றது. மேலும் அரசியலில் களமிறங்கியுள்ள விஜய் இதுவே தன்னுடைய கடைசி படம் என அறிவித்திருக்கின்றார். விஜயின் சொத்து மதிப்பு, அவர் பயன்படுத்தும் கார், படத்திற்கு வாங்கும் சம்பளம் என அவரின் லைஃப் ஸ்டைல் குறித்து பல தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அந்த வகையில் விஜய் தற்போது வாழ்ந்து வரும் பிரம்மாண்ட வீட்டின் விலை குறித்த தகவலும் வெளியாகியுள்ளது. நீலகிரியில் விஜயின் பிரம்மாண்ட வீடு உள்ளது என்பது நாம் அறிவோம். இந்த நிலையில் விஜயின் இந்த வீட்டினுடைய மதிப்பு எண்பது கோடி என கூறப்படுகின்றது. ஹாலிவுட் நடிகர் டாம் குரூஸின் புளோரிடா கடற்கரை வீட்டின் நேர்த்தியான வடிவமைப்பால் ஈர்க்கப்பட்டு அதே போல தனது வீடு இருக்க வேண்டும் என நீலகிரியில் விஜய் வீடு கட்டியிருப்பதாக சொல்லப்படுகின்றது.